Hi to all, அனைவருக்கும் வணக்கம். ஷார்ட் வீடியோவில் இந்த கொஸ்டின் பார்த்துருந்தோம். இந்த கொஸ்டின் வந்து எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சார் ஃபார்முலாவோட சொல்லுங்க சார், சார் ஷார்ட்கட் எல்லாம் ஓகே நல்லா தான் இருக்கு, இல்லைன்னு சொல்ல வரல, ஆனா ஃபார்முலாவோட புரிஞ்சுக்கிட்டா இன்னும் நல்லா இருக்கும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக இந்த ஃபுல் வீடியோ. விடை தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. அதாவது if the day after tomorrow is Sunday, அதாவது நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா நாளைய தினம் நல்லா கவனிச்சு பாருங்க, x plus 1 by x equal to 5னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் பண்ணணும், போத் சைட் ஸ்கொயர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ பண்ணோம்னா என்ன ஆகும்? So x plus 1 by x whole square equal to 5 square பண்ணீங்கன்னா என்ன வரும்? 25ன்னு வரும். ஸோ இப்போ ஒரு வேல்யூ கிடைச்சிருச்சா? இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா a plus b whole square ஃபார்முலாவில் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ ஏ ஸ்கொயர் அப்படின்னா x square plus b square 1 by x square plus 2ab. ஓகேங்களா? 2ab வரும்போது இப்போ x into 1 by x பண்ணீங்கன்னா என்ன வரும்? இது ரெண்டுமே அடியாயிருமா? ஸோ அப்போ வெறும் ரெண்டு மட்டும் தான் இருக்கும், ரைட்டா? ஸோ 25, ரைட். ஸோ இதுக்கான ஆன்சர் நான் உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் 23ன்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா கவனிச்சு பாருங்க, x square plus 1 by x square equal to இந்த ரெண்டு இங்கிட்டு போகும்போது மைனஸ் ரெண்டுன்னு மாறும். ஓகேங்களா? ஏன்னா பிளஸ் இருக்கு மைனஸ்ன்னு மாறும்போது 25 மைனஸ் 2 23. இதுதாங்க நான் சொன்னேன், அதே தான் இங்கேயே வந்திருக்கு. ஸோ இப்போ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ் கியூப், நல்லா கவனிச்சு பாருங்க, எக்ஸ் கியூப் நான் வந்து போடுறேன். இதுக்கும் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாத்துடலாம். இதுக்கப்புறம் இன்னும் நிறைய சம் இருக்குங்க, நான் இதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோல நான் சொல்றேன், ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ எக்ஸ் கியூப் அப்படின்னு சொல்லும்போது same squaring at both side அப்படின்னு தான் வந்து நான் சொல்லணும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ் கியூப் அப்படின்னு சொல்லும்போது ஸ்கொயர் பண்ணாம கியூப் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ கியூப் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ எக்ஸ் கியூப், ஓகேங்களா? ஸோ இப்போ எக்ஸ் கியூப்னு சொல்லும்போது a plus b whole cube formula தெரிஞ்சுக்கணும். ஃபார்முலா மனப்பாடம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு லிஸ்ட் நான் வந்து ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேன், உங்களுக்கே தெரியும். ஏ பிளஸ் பி ஹோல் கியூப்னா a cube plus b cube plus 3, எப்படி நம்ம வந்து 2abன்னு சொல்லுவோம், அதே மாதிரி தான் 3a அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பி மல்டிப்ளை பண்ணணும், கமா போட்டுக்கோங்க, அதாவது பிராக்கெட் போட்டுக்கோங்க, ஏ பிளஸ் பி. ஓகேங்களா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதனுடைய ஃபார்முலா, ரைட்? ஸோ இதுக்கு நான் என்ன சொல்லியிருந்தேன், இன்டூ 3 பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் ஷார்ட்கட்ல. ஸோ இப்போ அதே தான் நம்ம வந்து பண்ணுவோம், கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம், ரைட்? ஸோ இப்போ ரெண்டு பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கியூப் பண்ணோம்னா என்ன ஆகும், ஏ கியூப் அப்படியே நான் வந்து சொல்லிடுறேன், எக்ஸ் கியூப் பிளஸ் இங்க வந்து பாத்தீங்கன்னா 1 பை எக்ஸ் கியூப்னு வரும், எக்ஸ் கியூப் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா 3, ஏன்னா இங்க 3 இருக்குல்ல, ஸோ 3 போட்டுக்கிட்டு இன்டூ எக்ஸ் இன்டூ எக்ஸ், ஏன்னா நம்ம வந்து எக்ஸ் பிளஸ் இப்படி தானே மாத்துவோம், x plus 1 by x whole கியூப்னு மாத்திருப்போம், ரைட்டா? ஸோ அப்போ x into 1 by x ab வந்துருச்சா? ஸோ அப்புறம் திருப்பி இந்த பிராக்கெட்காக இந்த இன்ட்டு, ஓகேங்களா? ஸோ இன்ட்டு பண்ணிக்கிட்டோம்னா எக்ஸ், இது பிராக்கெட்டே போட்டுக்குவோம். Okay, so plus 1 by x, ரைட்டா? ஸோ வந்துருச்சா உங்களுக்கு? இந்த 3, அதாவது இங்க வந்து 5 நம்ம வந்து ஏற்கனவே கொடுத்துருந்தோம் பாத்தீங்களா? ஸோ இந்த 5 வந்து பாத்தீங்கன்னா நம்ம கியூப் பண்ணோம்னா என்ன ஆகும்? 5 வந்து கியூப் பண்ணோம்னா 5 into 5 into 5 25, 125ன்னு வரும், ரைட்டா? ஸோ இப்போ இந்த 125 இருக்கு. இந்த 3 வந்து பாத்தீங்கன்னா எப்படி போகும்னு சொல்லிடுறேன். ஓகே, எக்ஸ் இங்க எக்ஸ் இங்க எக்ஸ் இருக்கு, நல்லா கவனிச்சுக்கோங்க. இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா அடியாயிரும், ரைட்டா? எல்லாமே ஸ்ட்ரைக் அவுட் பண்ணணும், பண்ற மாதிரி வரும். அப்ப இங்க ஒரு வேல்யூ இருக்கும், இந்த வேல்யூக்கு தானே 5னு நம்ம பார்த்தோம். ஓகேயா? ஸோ அப்ப இங்க 3ன்னு வந்துரும். இங்க x cube plus 1 by x கியூப்னு இருக்கும். ஓகேயா? ஸோ இப்போ இந்த இது பண்ணீங்கன்னா வந்து x cube plus 1 by x cube இங்க பிளஸ் 15ன்னு வரும். இங்க 125 இருக்கு, 125 இருக்கு. இந்த 15 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இப்படிக்கா போகும்போது மைனஸ் 15ன்னு வரும். ஸோ அப்ப எவ்வளவு இருக்கும்? 110. ஓகேங்களா? இது தானங்க நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன் ஷார்ட்கட்ல 110ன்னு வரும், ரைட்? ஸோ இப்போ அடுத்த சம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு முக்கியமான சம் வந்து இருக்கு. இந்த மாம்பழ சம் ஒன்னு இருக்கு. அதே மாதிரி இன்னொரு சம் என்ன அப்படின்னு கேட்டா இங்க நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த ஒரு சம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. விடை தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. அதாவது if the day after tomorrow is Sunday, அதாவது நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா நாளைய தினம், நாளைய தினத்தின் முன்தினம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியானதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க, லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. Thank you, Jai Hind.